ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் வந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம் இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. இன்றைய பதிவு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது துலாம் ராசி நேயர்களுக்கு எதிர்வரும் சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதியாகவே அவர் இருந்து தனது சேவையை செய்தார். மூலத்திரிகோணத்தில், அதாவது துலாம், விருச்சிகம், தனுசு, மகர கும்பம், ஐந்தாம் இடத்துல இருந்து அந்த ஐந்தாம் பாவத்து பணிகளை செவ்வனே செய்தார். பொதுவாக சனி இருக்கக்கூடிய இடத்துல அதிகமாக பிரச்சனை தரமாட்டார். அதிகமான பாதகத்தை தருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குரு இருக்கும் இடம்தான் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அது தனித்த குருவாக இருக்கும் பொழுது இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பினால் இதுவரைக்கும், அதாவது வந்து ஒரு திருமணமாகி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆன ஆச்சு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அந்த தாமத குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நல்ல திறனுள்ள குழந்தைகளாக ஈன்றெடுத்த பெற்றோர்கள் இந்த ரெண்டரை வருஷத்தில் இருக்கீங்க. அதேமாதிரி பெயர், புகழ், அந்தஸ்து அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு மறைமுகமான பெயரில் அவர் பெயரை சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு புகழை தருபவன் தான் சனி. அதாவது நேரடியாக வந்து புகழ முடியாது. அவர் ஏதோ ஒரு தொழில் செய்கிறாராம், ஆனால் நல்லா இருக்கார் அப்படின்ற மாதிரி அதை வந்து நேரடியாக சொல்ல சொல்லி புகழ முடியாத ஒரு ஒரு மரபுக்கு மீறிய ஒரு புகழை தரக்கூடியவன் சனி. இதனால வந்து ஆன்மீக கிரகம். அதனால் இது ஒரு காம்ப்ளிகேட்டடாக கொண்டு வரும். ஆன்மீகவாதியை குடும்பத்தில் சேர்த்த மாட்டாங்க இல்லையா? அப்போ வந்து ஊருக்கு உபகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த சனியினுடைய அமைப்பு அந்த ஐந்தாம் இடத்திற்கு வரும். பொதுவாக எந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வந்தாலும் அது ஜென்மத்திற்கு ஈடாக வரும். காரணம் வந்து அது திரிகோண ராசிகளில் சம்மந்தப்படக்கூடிய அமைப்பு. அப்போது ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் சனி வரும்பொழுது நமக்கு அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண வீடுகளில் வரும்பொழுது லக்கணம் அல்லது ராசி இது வந்து பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம், அதில் ஒரு அசட்டை அப்படின்னு சொல்லக்கூடியது, நடக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு குருட்டு தைரியம் அல்லது நம்பிக்கை, இதை எல்லாமே கொண்டது தான் ஐந்தாம் இடத்து சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக இது எதை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சொசைட்டி கான்வர்சேஷனில் சொசைட்டியினுடைய அணுகுமுறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அவங்ககிட்ட பேசக்கூடிய பேச்சுவார்த்தைகள், அதாவது வந்து பிற மனிதர்களிடம் நாம் பேசக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் பிணக்கு வரும். அதில் வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பார். நம்ம ஒன்று பேசுவோம், அவங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம நேர்மையாக பேசுவோம், நல்லது பேசுவோம், அவங்களுக்கு நல்லதாக கூட ஒரு நேரங்களில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. ஆனால் அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு வேறு மாதிரி விழுகும். எப்போவுமே வந்து சினிமா படம் மாதிரி தான். லென்ஸில் தலைகீழாக விழுகக்கூடிய, நேர் கீழாக தலைகீழாக விழுகக்கூடிய பிம்பம் தரையில் விழுகும் பொழுது நேராக விழும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசுகிறது வந்து லென் நம்ம பேசுகிறது வந்து ப்ரொஜெக்டர் பிக்சர் மாதிரி. அவங்க நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்க சமுதாயம் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து அதை தலைகீழாக புரிஞ்சுக்குவாங்க. அப்போ நமக்கு அந்த கடுமையை தரக்கூடியவனாக இருப்பார். அப்போ வந்து ஜென்மச்சனியில் இருந்தால் தான் அந்த வேலையை செய்வாரா, பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு ஒன்றில் வந்தால் தான் அந்த வேலையை செய்வாரா, அர்த்தாஷ்டம சனியில் தான் அந்த வேலை செய்வாரா, அல்லது அஷ்டம சனியில் தான் அந்த வேலையை செய்வாரா, இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தான் அந்த வேலையை செய்வாரானா, இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது இருக்கக்கூடிய சனியும் கொஞ்சம் சிரமத்தை செய்யக்கூடியவர் தான். அவர் கர்மக்காரகன், கர்மாவை விலை பேச வரக்கூடியவர். உங்ககிட்ட எவ்வளோ கர்மா இருக்குது, அது ஒன்று நல்ல கர்மாவாக இருந்தால் அதை வாங்கி நல்லதை கொடுப்பாரு, கெட்ட கர்மாவாக இருந்தால் அதை வாங்கி கெடுதலாக கொடுப்பார், அவ்வளோதான். அது வந்து பண்டமாற்று முறையில் தரக்கூடியவன். அதே மாதிரி பகுதியாக பிரித்து தரக்கூடியவனும் கூட. என்ன செஞ்சிருக்க அதை வாங்கிக்க, நீ அதில் வந்து காம்ப்ரமைஸில் உனக்கு கிடையாது. இது தர வேண்டிய கடமை என்னது, அனுபவிக்க வேண்டிய அனுபவம் உன்னது அப்படின்ற மாதிரி அந்த அனுபவத்தை தரக்கூடியவன் தான் அந்த சனி. அப்போ அந்த அனுபவத்தை தரக்கூடிய சனி ஐந்தாம் பாவத்தில் வரும்பொழுது நமது குலதெய்வ வழிபாடுகளில் தடை ஏற்படுவதும், குழந்தைகள் கவனத்தில் சின்ன ஒரு மாறுதல்களை சந்திப்பதும், அதே மாதிரி குழந்தைகளுடைய வளர்ப்பு, அதாவது அவங்க வளரக்கூடிய விதம் அப்படின்றது வந்து நம்ம மனசுக்கு ஒவ்வாத ஒரு செயல்களில் அவங்க ஈடுபட்டு நம்ம மனசை வந்து புண்படுத்துறதும் காயப்படுத்துறதுமான ஒரு விஷயங்களை தான் இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தரும். அது வந்து சுபகிரகமாக, it mean உங்களுக்கு சுபகிரகமாக வர்றது நாலு அஞ்சு குடையவன், ஒரு கோண கேந்திராதிபதி. அதனால் நாலு அஞ்சு குடையவன் ஐந்து குடைய இடத்துல இருக்கும் பொழுது அது மிதமிஞ்சிய புகழையும் தருபவன். ஏதோ ஒரு சுக்கிரன் பார்க்குறாரு, குரு பார்க்குறாரு, ஈவன் இந்த நேரத்தில் வந்து சூரியன் பார்த்தா கூடவுமே, ஏன்னா இந்த துலாத்துக்கு வந்து இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பதினொன்று கூடிய லாபாதிபதி. அவர் உங்களுடைய சுயஜாதகத்திலிருந்து இந்த கோச்சார சனியை பார்த்தாலுமே ஒரு நன்மையை உருவாக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் கோச்சார சனி போகும்பொழுது துளாராசிக்காரங்களுக்கு கும்பராசியில் சூரியன் இருக்கக்கூடாது, அதுதான் வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அது வந்து பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடியவன் அவருக்கு நேர் ஏழாம் இடத்துல போய் உட்காந்து அதன் மேலே இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது போகும்பொழுது கொஞ்சம் கடுமையை தரக்கூடியவனாக இருப்பான். எப்பவுமே ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகும் பொழுது அது சுபகிரகமோ அசுப கிரகமோ அந்த கிரகம் பெயர்ச்சியாகக்கூடிய இடத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அது உங்கள் லக்கண பாவத்திற்கு சுபகிரகமாக செல்லக்கூடிய கிரகத்திற்கு நட்பு கிரகமாக இருக்கும் பட்சத்தில் எதுவும் பண்ணாது. அவன் வேறு ஒன்றுமே கிடையாது. அது அஷ்டம சனியாக இருக்கட்டும், கூட வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டாம் இடத்த அதிபதி கூடவே இருக்கார். அப்போ அஷ்டமஸ்தானாதிபதியோட ரெண்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ரெண்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துல இருந்து அந்த எட்டாம் இடத்திற்கு சனி கோச்சாரத்தில் போகும்போது எங்கிருந்தோ ஒரு பணம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம், திடீர் அதிர்ஷ்டம்னு அர்த்தம் சொல்லுவாங்க. இப்போ ரெண்டாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நேர் தன்னுடைய வீட்டை பார்த்துட்டு இருப்பான்.
அப்போ அவங்க கூட போய் சேரும்போது சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதோ அசுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதோ சனி போயோ அல்லது ராகு கேதுவோ குருவோ போய் சேரும்போது நேராக ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடியது. அப்போ எங்கேயாவது இருந்து ஒரு புதையலை தூக்கிட்டு வருவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதோ ஒரு லாட்ரி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு ஒரு பரிசு விழுகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப காலமாக வந்து தந்தை மகனுக்கு இருக்கக்கூடிய சொத்து வில்லங்க விவகாரங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி கோச்சார கிரகங்களில் வந்து சுபகிரகங்களோ அசுப கிரகங்களோ செல்லக்கூடிய இடத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்கனவே ஒரு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான கிரகங்கள், உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமான கிரகங்கள் பயிற்சியாகக்கூடிய கிரகங்களுக்கு நட்பு கிரகங்களாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா அஷ்டம சனியாக இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது. எனக்கு ஒன்றுமே பண்ணலையே, அஷ்டம சனியில் நான் நல்லா தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் ரெண்டு குடையனோ பதினொன்று குடையனோ அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருந்து, இதை விட பதினொன்று குடையன் போயிட்டு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து மிக ப பிரமாதமான அமைப்பு. அந்த பதினொன்றாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லாபாதிபதி லாபத்திற்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து உட்காரக்கூடிய அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் இருந்து இப்போ கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகுவோ கேதுவோ அங்கே போனான்னா அருமையான லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ தான் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டு, இந்த ட்ரேடிங்கில் போட்டிருக்கிறது, அவங்க இப்போ வச்சுருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இதெல்லாம் அள்ளி கொண்டு வரக்கூடிய நே நேரம் அப்படின்றது வந்து பதினொன்றாம் இடத்த அதிபதி போய் எட்டில் உட்காந்து எட்டில் வந்து ஒரு கோச்சார கிரகம் ராகுவோ கேதுவோ கிளாஷ் ஆகும் பொழுது, அல்லது கோச்சார கிரகமே சனியாகவோ குருவாகவோ இருந்து அங்கே வந்து வக்கரமாகும் பொழுது அப்படின்ற மாதிரியான ஒரு கலமை ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு அபரிமிதமாக அள்ளி கொடுத்துட்டு போயிடுவான். அப்போ வந்து இந்த ஐந்தாம் இடத்துல இருந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது பாதித்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடம். அடுத்து பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பாதிச்சிருக்கார். இப்போ இந்த நேரத்தில் வந்து அவப்பெயர்களை நிறைய வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி, கும்பராசியில் இருந்த சனி, இந்த சனியினுடைய பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்றைக்கி நைட்டு வந்து ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால் வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சந்திரன் நட்சத்திர சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் தான் நடக்குது. இப்போ வந்து வரக்கூடிய ஆறாம் இடத்திற்கான சனி பயிற்சி அப்படின்றது. அப்போ இந்த ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது லாபத்தில் கை வைத்து அதேமாதிரி வரவு செலவுலையும் கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ரெண்டரை வருஷம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இனி வரக்கூடிய ஆறாம் இடத்து சனி அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி இருக்கும்? ஐந்தாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல, நான்காம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல. பொதுவாக வந்து கிரகங்கள் வெளியே போகக்கூடாது, உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இவர் வெளியே போகிறார். பொதுவாக சனி ஆறாம் இடத்தில் இருப்பது நல்லது. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்துல இருப்பது மூணு ஆறு பதினொன்றில் சனி, சூரியன், செவ்வாய், ராகு, கேது இவங்கள்ட்ட இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆனாலும் இவங்களுக்கு வந்து துளாராசினியர்களுக்கு வந்து நாலு ஐந்து குடையன் போயிட்டு ஆறில் மறையிறது அப்படின்றது வந்து அவங்களுடைய கெரியரில் கை வைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை அது உருவாக்கும். அதனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்குறதும், பதினொன்றாம் இடம் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது அப்படின்னு சொல்லக்கூடியது, மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்குறதும், இந்த ஆறாம் இடத்துக்கு சனி போகக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இவங்களுக்கான ஒரு இடமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி பயிற்சி ஆகுதோ இல்லை இவங்களை வந்து பயிற்சி பண்ணி விட்டுரும். எங்காவது வந்து தூர தேசங்களுக்கோ அல்லது பக்கத்து நாடுகளுக்கோ அல்லது பக்கத்து ஊர்களுக்கோ இவங்களை வந்து கொஞ்சம் குடியமர்த்தி கொஞ்சம் வெளியே போக சொல்லி அவங்களெல்லாம் அது வந்து அப்படி போயிட்டாங்கன்னா இந்த ஆறாம் இடத்து சனி அப்படின்றது வந்து அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய சனியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கெரியரில் கை வைக்கும். அந்த கெரியரில் கை வைக்கக்கூடியது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன தான் கவனமாக இருந்தாலும் பழகின வாடிக்கையாளர் வந்து ஒரு கடன் ஒரு பத்து ரூபாய்க்கோ இருபது ரூபாய்க்கோ கேட்குறாரு அப்படின்னா கொடுக்காம இருக்க முடியாது. அதேமாதிரி நம்ம கைமாத்து அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெக்குலேஷனில் ஒரு கைமாத்து கேட்குறாங்க, ஒரு பத்தாயிரம் கொடுங்க இருபதாயிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்கள நமது நெருங்கிய நண்பர்களை நம்மளால் தவிர்க்க முடியாது. அப்போ அந்த நம்ம அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களை அந்த கடனை கொடுக்கும் பொழுது அந்த கடனை வாங்கினவரும் கொடுத்தவரும் எதிரியாகிக்குவாங்க. இதுதான் வந்து அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு. இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற சனியினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஆறு ஏழு எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது வந்து எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி இருக்கலாம், அது எந்த விதமான பிரச்சனையும் தராது. காரக கிரகம் காரகத்தில் போய் உட்காரும்பொழுது அந்த பாவத்தில் போய் உட்காரும்போது காரக பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் கொண்டு வந்துடும். அது கோச்சார சனியாக இருந்தாலும் சரி அல்லது ஜனனகால சனியாக இருந்தாலும் சரி, எட்டில் இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக காரக பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடியது. அதனால் வந்து ஆயுள் பங்கம் தராது, ஆனால் பார்வை வந்து மிக தவறானது. அப்போ அந்த இடத்துல வந்து சனியினுடைய பார்வை விழுகும் பொழுது இன்னும் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடியது. ஆறில் சனி போல்டாக நிற்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லும் பொழுதும் அதனுடைய பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வைகள் தீட்சண்யம் ஜாஸ்தி. சனி இருக்கக்கூடிய இடத்த கெடுக்கிறத காட்டிலும் பார்க்கக்கூடிய இடத்த நிர்மூலம் பண்ணுவான் அப்படின்றதான் உண்மை. அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கடன் நோய் பகை இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி அது நல்லது செய்வான். அது அந்த இடத்துக்கு காரக கிரகம் கூட. அப்போ அந்த இடத்துல காரக கிரகம் இருக்கும் பொழுது கடன் நோ பகை நோய் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து அந்த பொருளாதாரம் அப்படின்றது வந்து அதிகமாக வரும் பொழுது நமக்கான சேட்டைகள் அதிகமாயிரும். அப்போ வந்து அந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு சனி பார்வையினுடைய அமைப்பு இருக்கிறதுனால நம்ம அந்த எட்டாம் இடத்திற்கான வேலைகள் என்னென்னவோ அதெல்லாம் செய்வோம். மறைமுகமாக வந்து வட்டி கொடுத்து வாங்குறது, இல்லை தெரியாமல் யாருக்காவது கொடுத்து வாங்குறது, டபுளிங்கில் கொடுக்குறது, அல்லது வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, அதே மாதிரி வந்து ட்ரேடிங்கில் போடுறது, மார்க்கெட்டிங்கில் போடுறது, இது மாதிரி நிறைய வந்து ஃபண்டை கொண்டு போய் எங்கே ஒரு பக்கம் வந்து தம்ப் பண்ணிவிட்டு கடைசியில் அது வந்து இங்கே லாஸ் ஆயிடுச்சு சார், அங்கே லாஸ் ஆயிடுச்சு சார், இதில் இவ்வளோ போட்டு அதில் இவ்வளோ போட்டு கணக்கு மட்டுமே கையில் பேப்பரில் இருக்கும், பேப்பரை மட்டுமே வச்சுக்கிட்டு வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. போட்ட பணமெல்லாம் கலர் காகிதமெல்லாம் காந்தி போட்ட நோட்டெல்லாம் வெளியே போயிடும். இவர் கணக்கு எழுதின நோட்டு மட்டும் கையில் நிற்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ ஆறில் வரக்கூடிய சனிக்கு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து வரவு செலவில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடத்துக்கு விழுகிறது அப்படின்றது கொஞ்சம் அலைச்சல் திருச்சலை நிறைய கொடுக்கக்கூடியது. முதல்ல தூக்கத்துக்கு எடுக்கும். எட்டாம் இடத்தை பார்த்தாலே போதும், இப்போ வேறு ஒன்றும் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. எட்டாம் இடத்தை பார்த்தாலே தூக்கம் கெட்டு போயிடும். அங்கே தானே மான அவமான வம்பு வழக்கு ஆயுள் சிறை இது எல்லாமே சொல்லக்கூடியது. அப்போ ஆயுளுக்கு நிகரான ஒரு கண்டத்தையும் தண்டத்தையும் தரக்கூடியவன் எட் ஆறில் உட்காந்துருக்கக்கூடிய சனி எட்டில் பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ உங்களுக்கு துலா லக்னத்திற்கு எட்டாம் இடம் உங்களுக்கு நீங்களே எட்டாம் இடம் தான்.
துலா ராசிக்கு அந்த ராசிக்கு அடுத்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது உங்கள் ராசியில் உங்கள் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் அந்த இடத்துல உச்சமாகிறார். அங்கே வரக்கூடியது வந்து சித்திரை மூணு நாலு நட்சத்திரம் ஒன்றும், அதேமாதிரி சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் ஒன்றும், அதற்கடுத்து வரக்கூடிய விசாகம் ஒன்று ரெண்டு மூணு நா மூணு பாதங்கள். இங்கே மொத்தம் மூணு விசாகத்தில், அதாவது குருவனுடைய பா விசாகத்தில் வந்து மூணு பாதமும், ராகுனுடைய சுவாதியில் நாலு பாதமும், செவ்வாயினுடைய சித்திரையில் வந்து ரெண்டு பாதமும் அந்த இடத்துல தான் இருக்குது. அப்போ இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டாம் பாவத்தை பார்க்குறது. உங்களுடைய ராசிக்கு இன்னொரு வீடு, இந்த சுக்கிரனுடைய இன்னொரு ஆட்சி வீடு. இங்கே இந்த இடத்துல வந்து சுக்கிரன் மூலத்திரிகோணம், இன்னொரு வீடு அப்படின்றது வந்து எட்டாம் இடம். அப்போ உங்களுக்கு நீங்களே கொஞ்சம் அசரும் போது உங்களை நீங்களே கெடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது வந்து வடிவேலு கந்தசாமி படத்தில் சொல்லுவான், அவங்களா அடிச்சிருந்தா கூட ஓரளவுக்கு பொறுமையாக அடிச்சிருப்பாங்க போல் இருக்குது, மெதுவாக அடிச்சிருப்பாங்க போல் இருக்குது, எனக்கு நானே ரொம்ப நேர்மையாக நான் நியாயமாக அடிச்சுக்கிறது வந்து ரொம்ப வலிக்குதுடா அப்படின்னு சொல்லி சொல்ல மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை எல்லாம் இந்த சனியினுடைய அமைப்பு எட்டாம் பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்க. அங்கே மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. உயரமான மலைகளில் ஏறுவது, உயரமான படிக்கட்டுகளில், அதாவது லேடரில் ஏறுறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஏறுங்க. மாடிப்படிகளில் ஏறுறதெல்லாம் வந்து கொஞ்சம் மழை ப மழை பெய்கிற நேரத்தில் வந்து மாடிப்படிகளில் ஏறுறது, அல்லது வேறு எங்கேயாவது வந்து ஓடு போயிருக்கு சார், நான் மேலே கூரை மேலே ஏறி கூரை வேற போகிறேன், கொஞ்சம் அந்த அந்த கீத்தெல்லாம் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அதெல்லாம் நான் போய் மாற்ற போகிறேன்லாம் போகாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து வயசு எந்த வயசாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த நேரத்தில் போனீங்கன்னா ஏதோ ஒரு கால் அல்லது வந்து இடுப்பு இந்த மாதிரி இடங்களில் வந்து அடி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதுக்கடுத்து வந்து அது அடி விழுந்தோடு பத்தாது, நேராக கொண்டு போயிட்டு ஐசோலேஷன்லேயும் படுக்க வச்சு கொண்டு போயிட்டு தான் வேறு வேலை என்னவோ அதெல்லாம் பார்க்கும். அதேமாதிரி வந்து மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இளைய சகோதரத்தோடு இந்த நேரத்தில் வந்து கருத்து மோதல்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்களிடமும், அதேமாதிரி வந்து ஆண்கள் ஆண் ப சிறுவர்களிடமும் கொஞ்சம் வாய் வார்த்தை அப்படின்றது வந்து அமைதியாக கொடுக்குறது நல்லது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துக்கு சனியுடைய பத்தாம் பார்வை கர்ம பார்வை பதிவாகிறது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வார்த்தையில் இந்த நேரத்தில் வந்து துலாம் ராசிக்காரங்க வந்து ஏதாவது தரகு வேலையிலையோ, ஏன்னா இதான் வந்து தராசு அப்படின்னு சொல்லக்கூடிய முத்திரையை கொண்டது துலாம் ராசி. அப்போ உங்களுக்கு வந்து நியாயமாக பேசணும், நேர்மையாக பேசணும். யார் எவ்வளோ வந்து நமக்கு சிரமத்தை கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் இதெல்லாம் வந்து அரசியல்வாதிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் வந்து தெளிவான முறையில் நியாயத்தை பேசுனீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. அப்படி இல்லாமல் இந்த துலாம் ராசி நேயர்கள் அரசியல்வாதிகள் யாரும் இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தலை பட்சமாகவும் அல்லது தனக்கு சாதகமாக பேசிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷத்துக்கு வச்சு வாங்கிடுவான் சனி, வேறு ஒன்றுமே செய்ய மாட்டான். அடித்து தூள் எழுப்பி அழகாக தூக்கி வீசிட்டு போயிடுவான். ஆறில் வருதுங்கிறதுக்காக சந்தோஷப்பட வேண்டாம். அஞ்சில் ராகு இறங்குறான். அந்த அஞ்சில் இறங்கக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாகவே ராகு கேதுக்கள் திரிகோண வீடுகளை சங்கமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த திரிகோண வீடுகளை தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து துலா ராசி, துலா ராசிக்கு அடுத்து வரக்கூடிய கும்பராசி, கும்பராசிக்கு அடுத்து வரக்கூடிய மிதுன ராசி. அப்போ இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து இது வரைக்கும் வாங்கி வச்சது அத்தனை அப்படியே டவுசரோடு இழுத்துட்டு போயிடுவான்.
அப்போ அந்த ராகுனுடைய வேலை, ராகுனுடைய திரிகோண வீடுகளில் சம்மந்தப்படக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த ராகுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய ராகுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து கேது வருவான். அப்போ அந்த கேது எதை எதை கண்ட்ரோல் பண்ணுவான்? உங்களுடைய ராசியை கண்ட்ரோல் பண்ணுவான். முதல்ல உங்களுடைய ராசியை வந்து ராகு கண்ட்ரோல் பண்ணுறான். ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கேதுவுக்கு ஐந்தாம் இடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. கேதுனுடைய கண்ட்ரோல் இருக்கிறது வந்து மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம். இதில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னா மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடத்தை வந்து கேது கண்ட்ரோலில் வச்சுருக்காரு. ஒன்று அஞ்சு ஒன்பது வந்து ராகு கண்ட்ரோலில் வச்சுருக்காரு. சனி வந்து ஆறாம் இடத்தை கண்ட்ரோலில் வச்சுருக்காரு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை கண்ட்ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டு பன்னெண்டு மூணு. இப்போ இந்த மூணு கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து பொதுவாக சனி ஆறாம் இடத்திற்கு போகக்கூடிய ஒரே ஒரு நல்ல பலனாக இருந்தாலும் கேது ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது, கேது பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல உங்கள் ஜ பர்த் சார்ட்டில் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி ஸ்தானத்தில் சூரியன் இருந்தால் மிக மிக நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. கேது பெயர்ச்சி ஆகும் பொழுது சிம்ம ராசியில் ஆட்சி நாயகனாக இருக்கக்கூடிய சூரியன் அந்த இடத்துல இருந்திருந்தால், ஆவணி மாதம் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா துலாம் ராசி நேயர்களுக்கு இது யோகம்தான். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால், பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து இந்த ராகுவோடு சுக்கிரன் சேர்றார் ஐந்தாம் இடத்துல. இது வந்து கொஞ்சம் கெடு செயல்களை, அந்நிய உறவுகளை, பாலின உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இது இப்போ தான் ஒரு மெய்க்காதல் மாதிரி பண்ணும். அது எந்த வயசில் வேணாலும் வரும். பத்து வயசுலேயும் வரும், பதினஞ்சு வயசுல வரும், ஐம்பது வயசுல வரும், எழுபது வயசுலேயும் வரும். இப்போது உங்களுக்கு ராகு இறங்கக்கூடிய கும்பராசியில் சுக்கிரன் இருந்தால் அது வந்து கொஞ்சம் கடுமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த சனி போகக்கூடிய இடத்துல வந்து குரு இருந்தாலோ சுக்கிரன் இருந்தாலோ ஒரு நன்மையை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். குரு வந்து சனிக்கு வந்து நட்பு, அதாவது சமகிரகம், சுக்கிரன் வந்து நட்பு, அதனால் எந்த விதமான பாதிப்பையும் தராது. அதே மாதிரி இந்த அமைப்பினால் வரக்கூடியது வந்து கொஞ்சம் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை எட்டு பதினொன்று எட்டு பன்னெண்டு மூணு இடங்களுக்கு விடுகிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதேமாதிரி ஒன்று அஞ்சு ஒன்பதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதை விட அடுத்த கண்ட்ரோலில் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு நன்மை தரக்கூடியவனாக இருப்பான். அப்போ இந்த இடத்துல நமக்கு மலை மேலே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில், அதாவது வந்து இப்போ பிரச்சனைகள் நடந்தது தான். திண்டுக்கல் மலைக்கோட்டையில் உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது. இந்த கோயில் வழிபாடு நீங்கள் அங்கே போக முடியல அப்படின்னா மனதார நினைத்து உங்களுடைய வீட்டில் ஒரு சின்ன மஞ்சளில் ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய குருவை உள்ளே சேர்த்தும் பொழுது அல்லது சனியினுடைய அமைப்புலேயேவும் நீங்கள் ஒரு மாட்டு சாணத்தில் வந்து சின்னதாக ஒரு பிள்ளையார் பிடிச்சி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னவோ, சித்திரை மூணில் நாலில் பிறந்தவங்க, சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலில் பிறந்தவங்க, விசாகம் ஒன்று ரெண்டு மூணில் பிறந்தவங்க, அந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு சின்ன பிள்ளையாரை ஒன்று பிடிச்சி வச்சு அந்த உச்சி பிள்ளையாரை நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய தீட்சண்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு பன்னெண்டு மூணுக்கு விழுகக்கூடிய பார்வைகள் உங்களை வந்து பெருசாக வந்து பாதிக்காது அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த சனி பெயர்ச்சியினுடைய அமைப்பு ஆறாம் இடத்துக்கு போகுதுன்னு சந்தோஷப்பட வேண்டாம். ஐந்தாம் இடத்துக்கு இறங்கக்கூடிய ராகு வந்து கொஞ்சம் அந்த பிரச்சனைகளை தடை செய்யக்கூடிய அமைப்பில் அந்த ராகு அமரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் கடுமையை தரும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.